பசுமை படர்ந்த மலைகள், அடர்ந்த காடுகள் ஆகியவற்றிற்கு மத்தியில் கர்நாடக மாநிலம் கொல்லூர் சௌபர்ணிகா ஆற்றின் கரையில் பத்மாசன திருக்கோலத்தில் அமர்ந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறாள் உலகம் அனைத்திற்கும் தாயான மூகாம்பிகை. ஆதிசங்கரர் முதன் முதலில் இங்கு வந்தபோது கோல மகரிஷி என்பவர் வழிபட்ட சுயம்பு லிங்கம் மட்டுமே இத்தலத்தில் இருந்தது. இந்த லிங்கத்தில் அம்பாள் அரூபமாக அருள் பாலிப்பதை உணர்ந்த அவர் அங்கிருந்த மேடையில் அமர்ந்து தியானம் செய்தார். அம்பாள் மூகாம்பிகை வடிவில் ஆதிசங்கரருக்கு காட்சி கொடுத்துள்ளார். அந்த உருவத்தை அடிப்படையாக கொண்டு மூகாம்பிகையின் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இந்த அம்மனுக்கு அபிஷேகம் கிடையாது. அலங்காரம், புஷ்பாஞ்சலி, ஆராதனை மட்டுமே நடக்கும். லிங்கத்திற்கு மட்டுமே அபிஷேகம் நடக்கும். இந்த லிங்கத்திற்கு நடுவில் ஒரு தங்க கோடு இருக்கிறது. இந்த ஸ்வர்ண ரேகையானது அபிஷேகத்தின் போது தரிசிக்கலாம். இதன் இடதுபுறம் பிரம்மா, விஷ்ணு, சிவனும், வலதுபுறத்தில் லட்சுமி, பார்வதி, சரஸ்வதி அருள்பாலிப்பதாக ஐதீகம். இந்த லிங்கத்தை வணங்கினால் முப்பது முக்கோடி தேவர்களையும் வழிபட்ட பலன் கிடைக்கும். இத்தலத்தில் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்க சரஸ்வதி மண்டபத்தில் நடைபெறும் வித்யாரம்பம் நிகழ்ச்சி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அம்பிகை இத்தலத்தில் பத்மாசனத்தில் இரு கைகளில் சங்கு கரத்துடன் காளி, மகாலட்சுமி, சரஸ்வதி ஆகிய முத்தேவியரின் வடிவில் அருள்பாலிக்கிறார். ஐம்பொன்னால் ஆன காளி, சரஸ்வதி சிலைகள் மூகாம்பிகையின் இருபுறமும் உள்ளன. முத்தேவியருக்கும் தினமும் சிறப்பு பூஜை நடைபெறுகிறது. ஒருமுறை ஆதிசங்கரர் அம்பிகையை நினைத்து இங்கு தவம் புரிந்து எழ முயன்ற போது அவரால் முடியவில்லை. அவருக்காக அம்பாளே கஷாயம் தயாரித்து சங்கரருக்கு கொடுத்ததாகவும் அன்றிலிருந்து இரவு நேர பூஜைக்கு பின் கஷாய தீர்த்தம் பிரசாதமாக வழங்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இந்த கஷாயத்தை சாப்பிட்டால் சகல நோய்களும் குணமாகும் என்பது நம்பிக்கை. முன்னொரு காலத்தில் இப்பகுதியில் மூகாசுரன் என்னும் அசுரன் சிவனை நோக்கி தவம் இருந்தான். அவன் தவப்பயனை அடைந்துவிட்டால் உலகத்திற்கு துன்பம் ஏற்படும் என்பதால் தேவர்கள் அம்பிகையிடம் முறையிட்டனர்.
அம்பிகை மூகாசுரனின் தவத்தை கலைத்து அவனுடன் போரிட்டாள். அவன் அம்பிகையிடம் சரணடைந்தான். அவனது வேண்டுகோளுக்கிணங்க இத்தலத்தில் அவனது பெயரையே தாங்கி மூகாம்பிகை என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. கோவிலின் உள்பிரகாரத்தில் பஞ்சமுக கணபதி, சுப்பிரமணியர், பார்த்தேஸ்வரர், பிராணலிங்கேஸ்வரர், சந்திரமௌலீஸ்வரர், நஞ்சுண்டேஸ்வரர், ஆஞ்சநேயர், மகாவிஷ்ணு, துளசி கிருஷ்ணர், வீரபத்திரர் சன்னதிகள் உள்ளன. இவர்களை வழிபாடு செய்த பின்தான் தாய் மூகாம்பிகை வழிபாடு செய்ய வேண்டும்.
ಪ್ರಣನಾರ್ಥಾಂಗಿ ಸುರನುತೆ ಮೂಕಾಸುರಶ್ಚೇದಿನೇ ದೃಢಭಕ್ತಿನ್ನ ಪಾದಮಂ ಭಜಿಸಲು ಇಷ್ಟಾರ್ಥಮಂ ದೇಹಿನೇ. ಓ ದೇವಿ ಕುಟಜಾದ್ರಿ ವಾಸಿನಿ ನೆಲೆ ಕೊಲ್ಲೂರ ಮೂಕಾಂಬಿಕೆ.